வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் வரித்தர வேண்டும் இப்படின்னு கட்டபொம்மன் கேட்டார்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கட்டபொம்மனுக்கு முன்னாடியே ஆங்கிலேயர் எதிர்த்த ஒரு வீரன் இருக்காருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாம், பாட புத்தகங்கள்ல இருந்து வரலாறு வரைக்கும் மறைக்கப்பட்ட வீரர் வீரன் அழகுமுத்துக்கோன். அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அழகுமுத்துக்கோன் அவரோட தந்தை பெரிய அழகுமுத்து என்கிற அங்கமுத்துக்கோன் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்தில் கட்டாலங்குளம் மன்னராக தன்னை முடிசூட்டி கொண்டார். ஜூலை பதினொன்று ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டில் அழகுமுத்துக்கோன் பிறக்க, ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒம்போதில் அவரது தம்பியான சின்ன அழகுமுத்துக்கோன் அவரும் பிறக்கின்றார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் அனுமந்தக்குடி போரில் அவரது தந்தை வீரமரணம் அடைய, அதே ஆண்டு தனது இருபத்தி ரெண்டு வயதில் தன்னை மன்னராக முடிசூட்டி கொண்டார். முதல் முதல்ல ஆங்கில அரசை எதிர்த்ததும் அவர்தான். பாளையங்காரர்கள் ஆங்கில அரசுக்கு கப்பம் கட்ட தடுத்ததும் அவர்தான். இதனால கோபமான ஆங்கில அரசு ஜெனரல் மருதநாயகம் பிள்ளை அவர்கள்ட்ட கூற, இதனால மருதநாயகம் பிள்ளை அவர்களுக்கும் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கும் பெத்தநாயக்கனூர் கோட்டையில சண்டை ஏற்படுது. இந்த போர்ல அழகுமுத்துக்கோன் அவரோட கால் துப்பாக்கியால சுடப்படுது. இருந்தாலும் மூணு மணி நேரம் இந்த போர் தொடர்ந்து நடக்குது. இந்த போரோட இறுதியில அழகுமுத்துக்கோன் அவரோட ஆறு தளபதிகள் மற்றும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு வீரர்கள் இவங்க எல்லாரும் சங்கிலியால பிடிக்கப்பட்டு நடுக்காட்டுன்ற ஊருக்கு கொண்டு செல்லப்படுறாங்க. நடுக்காட்டூரில் பீரங்கி முன் நிறுத்தப்பட்டு வரி செலுத்தி மன்னிப்பு கேட்டால் பிழைப்பாய் என ஆங்கில அரசு வற்புறுத்த, அதை மறுத்து மண்டியிட்டு வாழ்வதை விட பீரங்கி குண்டுகளால் பிளக்கப்பட்டாலும் பரவாயில்லை என கூறி தமிழரின் மானத்தையும் வீரத்தையும் விட்டு கொடுக்காமல் பீரங்கி குண்டுகளால் பல துண்டுகளாக பிளக்கப்பட்டு தமிழரின் வீரத்துக்காக வீர மரணம் அடைந்த வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களை இந்த தமிழ் சமூகத்திற்கு மீண்டும் நினைவுபடுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இதை போன்ற மற்றும் பல தலைவர்களை பற்றி தெரிந்து கொள்ள கே கே Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.